வளர் இளம் தோழமையே, வெற்றி வாகை சூட பயணிக்கும் இளம் படையே, இந்நாள் உன் கனவு தேசத்திற்கு உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் பொன்னாள். மகனாய் பிறந்து மகானாய் பரிணமித்த கர்மயோகி காமராஜரின் அவதார தினம், அவதார நாள். கல்விக்கு அதிபதி என கலைமகளை கொண்டாடலாம். நாம் கல்விக்கு அதிபதி என கலைமகளை கொண்டாடலாம். ஆனால் உங்கள் முந்தைய தலைமுறைக்கு கல்வி எனும் வாசலை, வாசிப்பின் வாசத்தை காட்டியோர் நம் முன்னே வாழ்ந்த பெருந்தலைவர்களே. அப்பெருந்தலைவர்களுள் மாபெரும் தலைவரே காமராஜர். வணங்குவோம், அடிதொழுவோம், போற்றுவோம் அவரை. சிறகசைத்து பயணிக்க இருக்கும் வண்ணத்து பூச்சிகளே, சிறகசைத்து பறக்க இருக்கும் வண்ணத்து பூச்சிகளே, அவர் சொல் திசையில் செல்லட்டும் உன் பயணம். இனி அவர் சொல் திசையில் செல்லட்டும் உன் பயணம். உன் பயணத்தின் போது இடர்பட நேரிடினும், உன் பயணத்தின் போது இடர்பட நேரிடினும், துயர்பட வீழ்ந்திடினும், நவமணி என சுடர்விட்டு பிரகாசிக்கும் சூட்சுமம் அறிந்து பயணி. உன் பயணத்தின் போது இடர்பட நேரிடினும், துயர்பட வீழ்ந்திடினும், நவமணி என சுடர்விட்டு பிரகாசிக்கும் சூட்சுமம் அறிந்து பயணி. வறுமை உன் கல்விக்கு தடையா? வறுமை இனி உன் கல்விக்கு தடையா? அத்தடைதனை உடை, அத்தடைதனை உடை, தடைதனை உடைக்கும் தகுதி கொள், வெகுமதி தர உலகு காத்திருக்கும். தடைதனை உடைக்கும் தகுதி கொள், உனக்கு வெகுமதி தர உலகு காத்திருக்கும். ஆகவே தகுதி பெறும் தகுதி வளர், தகுதி வளர்க்கும் தவம்புரி, உன் தகுதி வளர்க்கும் தவம்புரி. வறுமை உடைக்கும் வழி தெரியும், விடை தரும் விதி புரியும், நீயும் விடை காண்பாய். வறுமை உடைக்கும் வழி தெரியும், விடை தரும் விதி புரியும், நீயும் விடை காண்பாய். ஆம், முதலில் தகுதி பெற பயணி, முதலில் தகுதி பெற பயணி, பின்பு தகுதியுடன் பயணி. ஒரு நாள், ஒரு நாள் அவனியே உன் வழி பயணிக்கும், அதுவரை பயணி, நில்லாது பயணி. அதுவரை பயணி, நில்லாது பயணி. பயணத்தின் ஊடே, உன் பயணத்தின் ஊடே சோம்பேறிகளையும் சந்திப்பாய். உன் பயணத்தின் ஊடே சோம்பேறிகளையும் சந்திப்பாய். சில எண்ணற்ற கண்ணையாக்களையும் சந்திப்பாய். சில எண்ணற்ற கண்ணையாக்களையும் சந்திப்பாய். அயர்ந்து விடாதே, அயர்ந்து விடாதே, அவருடன் சேர்ந்து அமர்ந்து விடாதே, நீ அவருடன் சேர்ந்து அமர்ந்து விடாதே. பயணி, தொடர்ந்து பயணி.
சொல் பேச்சு வீரர்கள், சொல் பேச்சு வீரர்கள் சுயநல விசமிகள், தற்பெருமைவாதிகள். சொல் பேச்சு வீரர்கள் சுயநல விசமிகள், தற்பெருமைவாதிகள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உடன் வரலாம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உன் பயணத்தின் உடன் வரலாம். தடமாறி விடாதே, தடுமாறியும் விடாதே. தடமாறி விடாதே, தடுமாறியும் விடாதே. இவர்கள் உன் வேகத் தடைகள், அவர்கள் உன் வேகத் தடைகள், உன் பயணத்தின் திசை மாற்றிகள், உன் பயணத்தின் திசை மாற்றிகள். இவர்களை மௌனமாய் கடந்து போ, அவர்களை மௌனமாய் கடந்து போ. இரையை இரையாகி விடாமல், நீ இரையாகி விடாமல் சிறகை விரி, பறந்து போ. மனதை விசாலமாக்கு, வானம் வசப்படும். மனதை விசாலமாக்கு, வானம் வசப்படும். சூழ்நிலை இறுக்கம், சூழ்நிலை இறுக்கம் மாய்ந்து போகும் மனநிலையை கூட தரலாம். சூழ்நிலை இறுக்கம் மாய்ந்து போகும் மனநிலையை கூட தரலாம். அது ஒரு மாய நிலையே, அது ஒரு மாய நிலையே. சூழ்நிலை அறியும் சூட்சுமம் அறி, சூழ்நிலை அறியும் சூட்சுமம் அறி. ஆன்மாவை பரிசுத்தமாக்க இறை நிலை தரும் தவநிலை அதுவென அறி. உன் ஆன்மாவை பரிசுத்தமாக்க இறைநிலை தரும் தவநிலை அதுவென அறி. பயணம் தொடர், உன் பயணம் தொடர். உன் இருப்பை உலகிற்கு உரமாக்கு, உன் இருப்பை உலகிற்கு உரமாக்கு. நாளும் நன்மை புரி, இவ்வுலகிற்கு நாளும் நன்மை புரி. நீ அமர இருக்கும் இருக்கையை புனிதமாக்கு, நீ அமர இருக்கும் இருக்கையை புனிதமாக்கு. உனக்கான தங்க நாற்காலியை தேடிக்கொண்டே இரு, உனக்கான தங்க நாற்காலியை தேடிக்கொண்டே இரு. உழைப்பதற்காய் பிழைத்து போ, உழைப்பதற்காய் பிழைத்து போ, பிழைத்து இரு. உழைப்பதற்காய் பிழைத்து போ, பிழைத்து இரு. சமூகத்தின் சகல வீதிகளிலும் நற்சிந்தனை விதைத்து நடந்து போ. சமூகத்தின் சகல வீதிகளிலும் நற்சிந்தனையை விதைத்து நடந்து போ. நிச்சயம் ஒரு நாள், நிச்சயம் ஒரு நாள் விருட்சமென அது விளைந்து நிற்கும், விருட்சமென அது விளைந்து நிற்கும். எதிர்வரும் தலைமுறைகள் அதை அனுபவிக்கும், எதிர்வரும் தலைமுறைகள் அதை அனுபவிக்கும். அக்கணப்பொழுதில்தான் உன் பயணம் நிறைவுறும், பொலிவுறும். அக்கண பொழுதில்தான் உன் பயணம் நிறைவுறும், பொலிவுறும். அந்நிறைவு நோக்கிய பயணத்திற்கு, அந்நிறைவு நோக்கிய பயணத்திற்கு இக்கணமே சூளுரைகொள், இக்கணமே சூளுரைகொள். உந்தன் பயணம் பயனுறட்டும், இனி உந்தன் பயணம் பயனுறட்டும். அவனி இனிமேல் மேன்மையுறட்டும், அவனி இனிமேல் மேன்மையுறட்டும்.